Tamil cinema news dot in.
குஜராத்தில் பெற்ற மகளை பாலியல் பலாத்காரம் செய்ததால் ஆத்திரமடைந்து தந்தையை கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்துள்ளனர். குஜராத் மாநிலம் ராஜ்கட் பகுதியில் நபர் ஒருவர் தனது மனைவியுடன் வசித்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளார். மகளுக்கு சமீபத்தில் திருமணம் நடைபெற்று சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தாய் வீட்டுக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை மகள் மட்டும் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். மகனும் அம்மாவும் வெளியே சென்றதாக தெரிகிறது. அந்த சமயத்தில் வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்து கொண்ட தந்தை மகள் என்றும் பாராமல் இரண்டு முறை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனால் அதிர்ந்து போன அந்த பெண் நடந்த சம்பவத்தை பற்றி தன்னுடைய சகோதரனுக்கு போன் மூலம் தகவல் அளித்துள்ளார். இதனை கேள்விப்பட்டு ஆத்திரமடைந்த சகோதரன் ஒரு அருவாளை எடுத்து வந்து தன்னுடைய தந்தையின் கழுத்தில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதனால் அவர் நிலை குலைந்து கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்று இறந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தந்தையை வெட்டி கொன்ற மகனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பெற்ற மகளையே பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.